அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங் கருணை அருட்பெருஞ்சோதி திருக்கதவம் திரவாயோ திரைகளெலாம் தவிர்த்தே திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயு உருக்கிய மூதூற்றெடுத்தே உடம்பு உயிரோடுளமும் ഒളിമയമേ ആ കുറമേ ഉണർച്ചരുളായോ കരുക്കരുതാ തനി വടിവോയ് നിന്നെ എന്നു കല கங்குல் பகல் இன்றி என்றும் கழித்திட செய்யாயோ செருக்கருதாதவர் கருளும் சித்திபுரத்தரசே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே மணிக்கதவம் திரவாயோ மறைப்பயலாம் தவிர்த்தே மாற்றியா பொன்னேனின் வடிவது காட்டாயோ கணிக்கரியா பெருநிலையில் என்னோடு நீ கலந்தே கரை கடந்த பெரும்போகம் செய்யாயோ தணிக்கரியா காதல் மிக பெருகுகின்ற தாங்க முடி ஆதினி என் தனித்தலைமை பதியே திணிக்கலை பணிக்க பணிக்கவல்ல சிவமே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே உரை கடந்த திருவருட்பேரொளி வடிவை கலந்தே உவட்டாத பெரும்போகம் ஓங்கியொரும் பொருட்டே இறை கடந்த உள்ளகத்தே எழுந்து பொங்கித்ததும்பி என் காதல் பெருவெள்ளம் என்னை முற்றும் விழுங்கி கரை கடந்து போனதினி தாங்க முடியாது கண்டு நீயே என் கருத்தின் வண்ண அரசே திரை கடந்த குருமணியே சிவஞானமணியே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே தசிகாமணியே என் திருநடநாயகனே உன்புடை நான் பிறர் போலே ஒடுக்க விழைந்தேனோ உண்ண விழைந்தேனோ வேறுடைமை விழைந்தேனோ என்றனை நீ அணைந்திடவே விழைந்தேன் வந்தோ என் ஆசை வெள்ளம் அணை கடந்தது அரசே என் என்புடை வந்து அணைக இயம்புகின்றே நூலகோர் என் சொல்லினும் சொல்லுக என் இலச்சையெலாம் ஒழித்தேன் ുടയോർ മുഖം നോക്കി തൃപ്പൊതു നോയ് സിത്ത സാമണിയേയൻ തരുനടനായകനേ സിത്ത സാമണിയേയൻ തരുനടനായകനേ ഇറന്നിരുന്നേ ഇളത്തതെല്ലാം പോതും ഇന്ന ഉടമ്പേ இயற்கை உடம்பாகள் இன்னமுதம் அளித்தென் பொறந்தழு வீ அகம் புணந்தே கலந்து கொண்டென் நானும் பூரணமாம் சிவபோகம் பொங்கியிட விழைந்தேன் பிறந்திரந்து பொய்கதியை பெற நினைந்து ஏமாந்த பேதையர் போல் என நினையேல் பெரிய திரந்தருளி அணைந்திடுவாய் சிற்சபை சித்த சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே பொய்யுடையார் விழையின்ற புணர்ச்சி விழையந்தேனோ போன விடைந்தேனோ வான் காண விடைந்தேனோ மெயுடையாய என்னு நீ விளையாட விழந்தேன் விளையாட்டு என்பது ஞானம் விளையும் விளையாட்டே பையுடை பாம்பனையடும் ஆடுகின்றோ எனது பண்பறிந்தே நன்பு வைத்த பண்புடையோ இன்னே செய்யுட என்னோடு கூடியாட எழுந்தருள்வாய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே கூறுகின்ற சமயம் ஏலாம் மதங்கள் ஏலாம் பிடித்து கூவுகின்றார் பலன் ஒன்றும் கொண்டறியார் வீணே நீருகின்றார் மண்ணாகி நாருகின்றார் அவர் போல் நீடுலகில் அழிந்துவிட நினைத்தேனோ நிலைமேன் ஏறுகின்ற திறம் விடைந்தேன் ஏற்றுவித்தாயங்கே இலங்கு திரு கரவு திறந்து இந்நமுதம் வழித்தே தேருகின்ற மெஞ்ஞான சித்தியுற புரிவாய் சித்த சிகாமணியேயின் திருநடநாயகனே சி சசிகாமணியே என் திருநடநாயகனே வேத நெறியாகமத்தின் நெறி பௌராணங்கள் விளம்பு இதிகாசம் விதித்த நெறி முழுதும் ஓதுகின்ற சூதனைத்தும் உளவனைத்தும் காட்டி உள்ளதனை னைபடி உணர உரைத்தனையே ஏதமர போது கழிப்பதற்கோர் எள்ளளவும் எண்ணம் இலேன் என்னொடு நீ புணர்ந்தே தீதரவே அனைத்தும் வல்லசி தாடல் புரிவாய் சிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே கலையுரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி வழக்கம் ஏலாம் மண்மூடி போக மலை வருசன் ஒன்றே நிலை பெருமை உலகம் வாழ்ந்தோங்க கருதியருள் வழங்கின உலை வரும் இப்பொழுதேனல் தருணம் என நீயே குணத்தினை வந்து அணைந்தருள்வாய் உண்மை தவனே சிலை நிகர்வன் மனம் கரைத்து திருவமுதம் அளித்தோய் சிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே திருத்தகு மூர்த்தருணமேதில் திரு கதவம் திறந்தே திருவருட்பேரொளி காட்டி ஊட்டி கருத்து மகிழ்ந்து என் உடம்பில் கலந்துளத்தில் கலந்து கனிந்துயிரில் கலந்தறிவில் கலந்துலகம் அனைத்தும் உருத்தகவே அடங்குகின்ற ஊழிதொறும் பிரியாது ஒன்றாகி காலவரை உரைப்பயலாம் கடந்தே திருத்தியோடு விளங்கியருள் ஆடல் செய்ய வேண்டும் சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே சித்தசிகாமணியே என் திருநடநாயகனே ज्योतिज्योतिज्योतिसुयं ज्योतिज्योतिज्योतिपरं ज्योतिज्योतिज्योति अरुळ् ज्योतिज्योतिज्योतिशिवं वाम ज्योति सोमज्योति न जो दीना ज्योदि मा गोदि योगजो दि वा दो ये मो दिव्यो मो ये ज्यो दिवीर् ए गजो दिये गजो दि ये गजो वेदने आडल् नीडपादने वादि வாழ்க வாழ்கனே வாழ்க வா வா வாழ்க வா அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங் அருட்பெருஞ்சோதி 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 தனி அருட்பெருஞ்சோதி பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறென்னாத நிறைவும் நினை என்றும் மறவாத நெறியும் இரவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ்வேழையர்க்கு அருள் செய்